உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர அன்றாடம் நீங்கள் எதிர்கொள்கின்ற தடை, தாமதம், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இப்பொழுது கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன்பு முதலிலே கன்னியா ராசியை சார்ந்தவர்கள் யார்? கணக்கு போட்டு பிணக்கு இல்லாமல் வாழக்கூடிய கன்னியா ராசிக்காரர்களே, ஜோதிடத்தை நன்கு படித்து ஜோதிட அறிவை பெற்ற கன்னியா ராசிக்காரர்களே, எதிர்காலத்தை கணக்கிடும் வல்லமை உடையவர்களே. இப்பொழுது kanni ராசியிலே இருக்கின்ற ஒன்பது பாதங்களை இப்பொழுது நாம் பார்க்கலாம். உத்திரம் இரண்டு மூன்று நான்கு, அஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, சித்திரை ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உடையதுதான் கன்னியா ராசியை சார்ந்தவர்கள். இவர்களுடைய பிப்ரவரி மாத கிரக நிலைகள் எப்படி இருக்கிறது என்பதை முதலிலே கவனிப்போம். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு ராசியிலே கேது, அதாவது kanni யிலே கேது, சுகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற தனுசு ராசியிலே செவ்வாய் சுக்கிரன், பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மகரத்திலே சூரியன் புதன், ரணம் ருணம் ரோகம் என்று அழைக்கப்படுகின்ற ஸ்தானமாகிய விளங்குகின்ற கும்பத்திலே சனி, கலஸ்திர ஸ்தானத்திலே அதாவது மீனத்திலே ஏழாவது இடத்திலே ராகு, அஷ்டமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்திலே குரு என்ற கிரக நிலைகள் பிப்ரவரி மாதத்திலே நீடிக்கின்றன. இப்பொழுது கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கிரக மாற்றங்கள் எங்கனம் எப்படி? நான்கு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதாவது தனுசு ராசியில் இருந்து மகர ராசிக்கு மாறுகிறார். பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரிய பகவான் பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மகரத்தில் இருந்து ரணம் ருணம் ரோகம் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்திற்கு மாறுகிறார். பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் சுகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற தனுசு ராசியிலிருந்து பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மகரத்திற்கு மாறுகிறார். பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மகரத்தில் இருந்து ரணம் ருணம் ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்திற்கு மாறுகிறார். இதுதான் கிரக மாற்றங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்திலே கன்னியா ராசிக்காரர்களுக்கு பொருந்தும். இப்பொழுது கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு பிப்ரவரி மாத பலாபலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். தடைகளை தகர்த்து எறிந்து முன்னேற்றம் காணும் திறமை உடைய kanni ராசி அன்பர்களே, இந்த மாதம் பல வகையிலும் நன்மை உண்டாகும். இழுபறியாக இருந்த சில வேலைகள் சாதகமாக நடந்து முடியும். பணவரத்துக்கு அதிகரிக்கும். தெளிவான முடிவை எடுப்பதன் மூலம் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அரசாங்க தொடர்பான விவகாரங்களில் சாதகமான போக்கு காணப்படும். கடினமான வேலைகள் கூட சுலபமாய் முடியும். தொழிலில் மரியாதையும் அந்தஸ்தும் அதிகரிக்கும். கடினமான முயற்சிகள் கூட எளிமையாக செய்து முடிக்க முடியும். தொழில் வியாபாரத்தில் இருந்த கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு பணத்தட்டுப்பாடு நீங்கும். வசூலாக வேண்டிய கடன் பாக்கிகள் வசூலாகும். வியாபாரம் தொடர்பான பயணங்களால் லாபம் கிடைக்க பெறுவீர்கள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவருக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சக ஊழியர்களுடன் இருந்து வந்த கருத்து வேற்றுமை குறையும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்திலே குறிப்பாக அவர்களுடைய குடும்பத்திலே இதமான சூழ்நிலை காணப்படும். வாழ்க்கை துணையின் உடல் நலத்திலே கவனம் தேவை. அடுத்தவர்கள் செயல்கள் உங்கள் கோபத்தை தூண்டுவதாக இருக்கலாம். அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளிடம் கனிவாக நடந்து கொள்வது நல்லது. பெண்களுக்கு இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாய் முடியும். கௌரவம் உயரும். மற்றவரும் நன்மதிப்பு உண்டாகும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைத்துறையினருக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும்? விருப்பங்கள் கைகூடும். அக்கம் பக்கத்தினர் அனுசரித்து செல்வது நன்மை தரும். மனம் மகிழும்படி காரியங்கள் நடக்கும். வாழ்வில் முன்னேற்றம் காண்பீர்கள். நண்பர்கள் மத்தியிலே மதிப்பு கூடும்.
கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக இந்த பிப்ரவரி மாதத்திலே அதுவும் அரசியல் துறையினருக்கு எப்படி இருக்கும்? எந்த ஒரு விஷயத்திலும் வேகம் காட்டினாலும் அதே நேரத்தில் அதில் உள்ள நன்மை தீமைகளை பற்றி ஆலோசித்து முடிவு எடுப்பது அவசியமாகிறது. காரிய அனுகூலம் உண்டாகும். காரிய தடை தாமதம் ஏற்படும். எதிர்பார்த்தபடி எதுவும் நடக்காமல் இழுபறியாக இருந்து வந்த நிலை மாறும். கன்னியா ராசியை சார்ந்த சேர்ந்த மாணவர்களுக்கு பிப்ரவரி மாதத்திலே கல்வியிலே இருந்து வந்த தடைகள் விலகி முன்னேற்றம் காண்பீர்கள். மற்றவருடன் இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய நட்சத்திர பலாபலன்கள். உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்திலே உறவினர் வகையிலே தவிர்க்க முடியாத சுப செலவுகள் சுமக்க வேண்டியது இருக்கும். முக்கியமாக பயணமும் முக்கிய பிரமுகர்களுடைய சந்திப்பும் உண்டாகும். அது உங்கள் எதிர்காலத்துக்கு நல்ல அஸ்திவாரமாக இருக்கும். சிலர் கூட்டு முயற்சியில் லாபம் தேடலாம். சிலர் குடும்பத்தினோடு கூட்டு சேர்ந்து தொழில் செய்து லாபம் பார்க்கலாம். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக அஸ்த நட்சத்திரத்தினுடைய பலாபலன் இந்த பிப்ரவரி மாதத்திலே எப்படி இருக்கும்? ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தொழில், வேலை, உத்தியோகம் ஆகியவற்றில் வெற்றி அடையலாம். சேமிப்பு அடையலாம். உங்கள் உழைப்பு நம்பிக்கைக்கும் உங்களுடைய முழுமையான பலனையும் திருப்தி தரும். எதிர்ப்பும் இடையூறும் ஒருபுறம் இருந்தாலும் உங்கள் தன்னம்பிக்கையால் தைரியத்தால் அவற்றை போராடி எதிர்த்து நின்று வெற்றி பெறுவீர்கள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக சித்திரை நட்சத்திரத்தை பெற்றவர்களுக்கு ஒன்று இரண்டு பாதங்கள் இந்த பிப்ரவரி மாத பலாபலன்கள். கடமைகளை காப்பாற்றுவீர்கள். பொருளாதாரத்தில் பிரச்சனை இருக்காது என்றாலும் வைத்திய செலவும் அல்லது வீண் விரய செலவும் தவிர்க்க முடியாததாக இருக்கும். அதனால் சில சமயங்கள் விரக்தி ஏற்படலாம். ஜாதக தசா புத்தி அனுசரித்து தேவையான பரிகாரங்களை செய்து கொள்வதால் மனதிலே ஆறுதல் நம்பிக்கை உண்டாகும். தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் பிரச்சனைகள் இருக்காது. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு பரிகாரம் இந்த பிப்ரவரி மாதத்திலே எப்படி இருக்க வேண்டும்? முருகனை வணங்கி வர கஷ்டங்கள் தீரும். கூடுதலாக மகாலட்சுமியினுடைய வழிபாடும் உங்களுக்கு நன்மையை தரும். வாழ்க்கையில் முன்னேற்றம் காண்பீர்கள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய சந்திராஷ்டம தினங்கள் பிப்ரவரி பதினைந்து பதினாறாம். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட தினங்களாக கருதப்படுவது எட்டு ஒன்பது பத்து பிப்ரவரி மாதத்துக்குரிய நாட்கள்.
அதட்டமான திக்கு தெற்கு. அதட்டமான வண்ணம் பச்சை மஞ்சள். அதட்டமான எண் ஐந்து ஆறு ஒன்று ஆகும். இதுவரையில் விரிவாகவும் விளக்கமாகவும் கன்னியா ராசியை சார்ந்தவர்கள் பிப்ரவரி மாதத்தின் பலாபலனை கேட்டறிந்தீர்கள். அன்பர்களுடைய கவனத்திற்கு தினசரி குரு பெயர்ச்சி பலன், பிப்ரவரி மாத பலன், தினப்பலன்கள் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் அதையும் கேட்டு கூடுதல் நன்மையை பெற வேண்டும் என்று எல்லா வல்ல முருக பெருமானை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.